வணக்கம், உங்கள் பானமாக பேசுகிறேன். சஞ்சனா டெய்லரிங் ஷாப்பில் இருந்து. உங்களுக்கு டெய்லர்களுக்கு தேவையான லேஸு, ரோப்பு, கள்ளுச்சரம், எல்லா நூல், பட்டன், கொக்கி எல்லாம் குறைஞ்ச விலையில் இங்கே ஆரியப்பட்டி சஞ்சனா ஸ்டோரில் இருக்குது. மற்ற டெய்லர்களுக்கெல்லாம் தெரியும் இது. ஆனால் தெரியாத டெய்லர்களுக்கு இங்கே குறைஞ்ச விலையில் எல்லா மாடல் லேஸுகளும் வச்சுருக்கேன். எல்லா மாடல் ரோப்புகளும் கலர் ரோப்புகளும் வச்சுருக்கேன். வந்து பாருங்கள், பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. குறைஞ்ச விலை தான், டெய்லர்களுக்காண்டியே குறைஞ்ச விலையில் கொடுக்குறேன். கொக்கி, பட்டனு, நூல், பட்டனெல்லாம் இருந்தால் டிசைன் பட்டனு, எல்லா டிசைன் பட்டன்லாம் இருக்குது பாருங்கள். ரோப்புகள் இருக்குது, கள்ளுச்சரங்க இருக்குது, நூல் ஐட்டங்க இருக்குது, நூல் ஐட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி கொக்கி, ஊசி எல்லா ஐட்டமும் இங்கே கிடைக்கும். டெய்லர் ஐட்டங்க பூரா. அது போக jacket bit item, lining item, அதில் சாரீஸ் ஐட்டம், இன்ஸ்கர்ட்டு எல்லாமே இங்கே கிடைக்கும். உங்களுக்கு வந்து குறைஞ்ச விலையில் நான் டெய்லர்களுக்காண்டியே இங்கே ஏற்பாடு பண்ணி மற்ற டெய்லர்கள்லாம் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. வாடிக்கையாளர்கள்லாம் தெரியாதவங்க வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா ரோப்பெல்லாம் மீட்ரு 5 ரூபான்னு தான் கொடுக்குறேன். லைனிங் எல்லாம் 35 ரூபான்னு தான் கொடுக்குறேன். என்ன ஆரியப்பட்டி இங்கே பஞ்சாயத்து போர்டுக்கு அருகில் இருக்குது சஞ்சனா ஸ்டோர். என்ன தெரியாதவங்க வந்து வாங்கிக்கோங்க. இது பல வருஷ காலகாலமாக இந்த கடை இங்கனக்குள்ளே இருக்குது. இப்போ டெய்லர்கள்லாம் வாடிக்கை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தெரியாதவங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறேன். எல்லா வகை லேஸும் வச்சுருக்கேன். ரோப்பு எல்லா கலர் ரோப்பும் இருக்குது. அதே மாதிரி மணி, கொக்கி, நூல், பட்டன் எல்லா வகைகளும் இங்கே கிடைக்கும். வந்து வாங்கிக்கோங்க. எதுக்காண்டி சொல்ல வரேன்னா, ஒரு சிலர் டெய்லருக்கு தெரியாதனால தான் சொல்கிறேன். நீங்கள் அங்கங்கே போய் கலர்ஸ்களுக்கு அலைய வேணாம். என்ன இங்கேயே வந்து வாங்கிக்கோங்க. கத்திரி, நூல், ஏன்னா இப்போ டெய்லர் ஐட்டங்களுக்கு பூராமே இங்கே இருக்குது. வந்து பார்த்து வாங்குங்க. அது இது சப்ளை பண்ணுங்கள். என்னன்னு விளக்கங்களை கேளுங்க, சொல்கிறேன். கிளாஸும் டெய்லரிங் கிளாஸு விடுமுறை காலத்துக்காண்டி டெய்லரிங் கிளாஸும் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ 7 பிள்ளைய வர்றாங்க காலை கிளாஸுக்கு. என்ன டெய்லர் கிளாஸும் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. வந்து தெரியாதவங்க வந்து பாருங்கள், பார்த்து பலனடைங்க. என்ன விலை ரொம்ப மிக ரொம்ப கம்மியாக தான் நான் கொடுக்குறேன். என்ன டெய்லர்களுக்காண்டி இந்த சலுகை. அதே மாதிரி லைனுங்களும் எல்லா கலர்ஸும் வச்சுருக்கேன். கலர்ஸு பூரா இருக்குது. என்ன கலர் வேணுமோ இருக்குது. 80, 1 மீட்ரு, 2 மீட்ரு எது வேணாலும் பீஸில் கிழித்து தர்றேன். எல்லா ஐட்டங்களும் தரமாக வச்சுருக்கேன். வந்து பாருங்கள், வாங்குங்க. தெரியாதவங்களுக்கும் சொல்லுங்கள், இந்த இடத்துல இருக்கும், அந்த அம்மா விற்கிறாங்க, வாடிக்கையாளர்கள் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. என்கிட்ட எல்லா டெய்லர்ஸும் இங்கே சுற்றுல இருக்கவங்களாம் வாங்குறாங்க. இல்லை தெரியாதவங்களுக்கு தான் இப்போ நான் வீடியோ போட்டு சொல்கிறேன் நான். ஏன்னா எனக்குள்ள அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க பல பேருக்கு தெரியாமல் இருக்கும், அதுக்காக வேண்டி தான்.
எப்படி இருக்குன்னு லேஸுகள்லாம் உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸுக கோல்டன் வச்சுருக்கேன், இது காப்பர் வச்சுருக்கேன், சில்வர் வச்சுருக்கேன், டிசைன் வச்சுருக்கேன். எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தேவையானதை வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. வேறு எதுவும் தெரியலை இது பண்ணோம்னா கேளுங்க. ஒவ்வொன்றுக்கா இருக்கிற துணி வகைகள்லேருந்து இது டெய்லரிங் ஜாமான்லேருந்து எல்லா வகையும் இங்கே கிடைக்கும். ஒரே இடத்துல வந்து வாங்கிட்டு போயிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் பானமாவுக்கு உங்களுக்காண்டியே எல்லா சலுகைகளையும் தர்றேன் நான். பிள்ளைங்க தைக்கிற பிள்ளைகளுக்கும் நூலு கீழு எங்கேயும் போய் அலையாமல் இங்கேயே வச்சுருக்கேன். எல்லாமே அப்படியே வாங்கி வெட்டி தைச்சி பழகிட்டு போகிறாங்க. அது உங்களுக்கு தெரியாதவங்களுக்கும் சொல்லுங்கள். வணக்கம்.